Bigg Boss season 9 Tamil. நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
So signing in.
Right, இது 70வது நாள் 71வது எபிசோட், 14/12/2025. ஆனால் 13/12/2025 சனிக்கிழமை நடந்த விஷயத்துல இவங்க ரம்யா ஜோ வெளியே போகும்போது கனியை பார்த்து நீங்க சும்மா ரொம்ப நடிக்காதீங்க அப்படின்ட்டு போனாங்க அப்படின்றத கட் பண்ணி போட்டிருப்பாங்க.
ம்.
நம்ம பார்த்ததுமே போகும்போது இந்த பொண்ணு வந்து கனி நடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் நிறைய இடங்கள்ல போச்சு.
எஸ்.
அது வந்து பொது சமூகத்திலையும் சமூக வலைதளங்கள் அதை பத்தின விவாதங்கள் போச்சு. அதை பத்தின ஒரு வீடியோ தான் இந்த எபிசோட நம்ம வந்து பார்க்க போறோம். அதற்கு முன்பாக தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் நுத்தஸ். கனி மீது நிறைய விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம்.
ம்.
கனி மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு, கனி நடிக்கிறாங்க போறாங்க, அது மாதிரியான விஷயங்கள், பாரு சொல்ற விஷயங்களை பெருசுபடுத்துறது, இதெல்லாம் வந்து ஒரு ஷோவில் பேசும்போது நடக்கிறது சாதாரண விஷயங்கள். ஏன்னா அவங்க சொல்றதுக்கான எதிர்வினைகள் இருக்கு.
ஓகே.
பொதுவாக வந்து இந்த ஷோவை பொறுத்தவரையிலையும் அவங்க மீதான விமர்சனங்களை அவங்க இப்படி இப்படி செஞ்சாங்க, இந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கு போச்சுன்னு உதாரணங்களோட பேசலாம். ஆனா அவங்கள பத்தி ரொம்ப மோசமான வசை சொல்லுகளையோ மற்ற விஷயங்களோ பேசக்கூடாது. இங்க அது உலக கண்டஸ்டன்ஸே நம்ம அப்படி பேசவே கூடாது.
எஸ். ஆமா, ஆமா.
ஏன்னா அது ஒரு கேம். அந்த கேமுக்கு அவங்க ஒரு செய்யற எதிர்வினைகள் வினைகள் அதை பத்தி நம்ம வந்து தாராளமா பேசலாம், உதாரணங்கள்லாம் பேசலாம். பட் ஆனா வந்து ஒரு எல்லை மீறி சில பேர் வந்து அதுக்கு பட்ட பேர்லாம் வச்சு பயங்கரமாவே வந்து எமோஷனலா பேசுறாங்க.
ஆமா.
அது மாதிரி என்னை பொறுத்தவரையும் அது மாதிரியே செய்யக்கூடாது. எமோஷனலா வந்து அவங்க வந்து, ஏன்னா நம்ம வந்து பிபி வந்து கூடுமான வரை எமோஷனலா வந்தா கூட எல்லாருமே எமோஷனலா இருக்கும்போது நம்ம வந்து ரொம்ப ஜாலியா தாடி பாலாஜி மேல குப்பை கொட்ட போது கூட அதை ரொம்ப கேஷுவலா எடுத்துட்டு போனோம். காரணம் இது ஒரு கேம், ஃபைனலி இது ஒரு கேம். ஆனால் இது 24/7 காமிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து வேற ஒரு கட்டி ஒண்ணு இல்லை, வினோத் வந்து அரோராவை கட்டி பிடிக்கிறது, ரம்யாவை கட்டி பிடிக்கிறது, மியூசிக்கை போட்டு அவர் பேரை கெடுக்கிறதான விஷயங்கள், அதற்கான எதிர்வினைகள், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பிஆர் டீம்ஸ் வந்து பக்க சார்பாக ஒவ்வொரு பிஆர் டீமும் இன்னொருத்தவங்களை கவுக்கிறதுக்கான விஷயங்களை வந்து சமூக வலைதளங்களை பேச ஆரம்பிச்சாங்க.
எஸ். உள்ள வந்துட்டாங்க.
இதுக்கு பின்னாடி கொஞ்சம் பணம் புழங்குது, பெரிய அளவுல கூட பணம் புழங்கலாம், ரைட். ஆனா என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு எத்திக்ஸோட சில விஷயங்களை வந்து பேசணும் பண்ணணும் அப்படின்னும் போது நம்ம எந்த ஒரு பிஆரையும் நம்ம உள்ளார சேர்த்தது கிடையாது.
ம்.
நம்மள ட்ரை பண்ணாலும் நமக்கு அது வேணாம்னு சொல்லியாச்சு, ரைட். இதுதான் உண்மை. இது ஓகே. இப்போ இந்த இடத்துல என்ன விஷயம் வருதுன்னா, பிஆர் வந்து என்ன பண்றாங்கன்னா எதிராளியை கூட்ட கம்மி பண்ண அவங்க வெளியே போகணும் போது ஒரு விஷயம் பண்றாங்கல்ல, அதுல அவங்களுடைய பர்சனலா அங்க எட்டு வராங்க.
ஆ.
இப்போ உதாரணத்துக்கு கனியும் எஃப்ஜேவும் வந்து ஹக் பண்ண ஒரு விஷயத்த ஸ்டில்ல மட்டும் போட்டு பாருங்க, செயலை பாருங்கள் பிக் பாஸ் மாதிரி அதை வந்து போட்டு பண்ணாங்க.
ஆ, ஆ.
அதுக்கு முன்னாடி எஃப்ஜே வந்து வியன்னா கிட்டையும் சரி ஆதிரைக்கிட்டே அவர் இருந்ததை வச்சு கனிக்கிட்டே அவர் அப்படிதான் இருப்பார்ன்ற முன்முடிவுகளோடு அவங்க அந்த விஷயத்த வந்து அவங்க பண்றாங்க.
பண்றேன்.
நடுவில் வந்து ஒரு கிளிப்ல வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே மாதிரியான ஒரு பையன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னை நிராகரிக்கிறவங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் கனி சொன்னாங்க. அது ஏன் நம்ம சொன்னோன்றது அதுக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ நம்ம போட்டிருந்தோம்.
ஓகே ஓகே,
இதெல்லாம் ஏன் இவ்வளவு தூரம் நான் சொல்லிட்டு வரேன்னா, இந்த கேமை பொறுத்தவரை நீங்க ஒப்பு கொடுத்துட்டு நீங்க உள்ளார போனீங்கன்னா இது நீங்க என்ன இருந்தாலும் அவங்க வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கிட்டு போறதும் பேச வைக்கிறது தான் அந்த கேமுடைய அந்த ஷோவுடைய இது.
அவ்வளவுதான்.
அதுதான் இவ்வளவு சம்பளம், இவ்வளவு விஷயங்கள், இவ்வளவு பெரிய செட்டு எல்லாமே.
ஓகே.
பட் இந்த விவாதங்கள் வந்து இப்படியாக போகும்போது பிரச்சனை இல்லை. எஃப்ஜேவியும் கனியும் நீங்க வந்து பேசுங்க. எனக்கு பார்ட்டிசிபென்ட் அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் ஒன்று இருந்தது, பேசுனீங்க, போட்டோ வருது, அதை வச்சு நீங்க கருத்துக்களை சொல்லுங்க, போங்க, நிராகரிங்க, யாதரிங்க, அதுக்கான எதிர்கருத்துக்களை சொல்லுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் அவங்களுடைய கனியுடைய ரெண்டு பசங்களையும் பொம்பளை பிள்ளைங்களுடைய போட்டோவும் போட்டு, அதன் பிறகு வந்து எஃப்ஜே வந்து செகண்ட் ஹேண்ட் அந்த மாதிரிலாம் வந்து போட்டு ஐடிஸ்லாம் வந்து அந்த பொண்ணோட பேரை கெடுக்கிறதுக்கான விஷயங்கள் பண்றதெல்லாம் எந்த வகையிலுமே நியாயம் இல்லை.
ஆ
அது இண்டிவிஜுவலான கனியும் அங்க எஃப்ஜேவும் அந்த வீட்டில் வந்து பேசுறதை வச்சு நீங்க தாராளமாக உங்க விமர்சனங்களை வைக்கலாம். ஆனா ஃபேமிலி போட்டோஸ் இதெல்லாம் வந்து போட்டு ஷேர் பண்ணி இந்த மாதிரியான ஒரு விஷயமும் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இப்பதான் இந்த இடத்துல வந்து இந்த ட்விஸ்டை தான் வந்து BB Editor ஒன்று பண்ணி விட்டார்.
ஆ
BB Editor என்ன பண்ணார்னா, ஷோவுக்கு போயிட்டு வந்தவங்களாம் வந்து பேசுனதும் சமூக வலைதளங்களை பத்தி என்ன பேசுனாங்கன்னா, ஆக்சுவலி துண்டித்தல் அப்படின்னு ஒரு வீடியோ.
எஸ் எஸ்.
ஏன்னா நம்ம வெளியே போகும்போது நம்ம எல்லா கன்ஃபஸையும் நம்ம கொடுப்போம், நான் பண்ண தப்பு, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். இப்போ வெளியே போகும்போது உனக்கு எனக்கு நிறைய முறை இருந்தது, உன்னை அந்த வார்த்தை சொல்லிருக்க கூடாது, உன்னை நான் திட்டிருக்க கூடாது, நான் இங்க இப்போ வருத்தப்படுறேன், அந்த கேமா நான் உள்ளாரும் போது உன்னை எதிர்த்தேன், வெளியே வரும்போது ஐயோ நம்ம இப்படி செஞ்சுட்டோமேனு ஒரு ஃபீல் இருக்கு, ஐம் சாரின்னு சொல்லிட்டு போனா நிறைய எவிக்ஷன் கண்டஸ்டன்ட் நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம். ஆட்கள் இருக்காங்க.
ப்ளீஸ்.
இன்னொன்னு என்னன்னா, இப்ப ரம்யா வந்து உள்ளர இருக்கும்போதே சபரிட்ட எல்லாம் பேசுறேன்னு கேக்குறப்ப யார்கிட்டயும் பேசுறது எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்வாங்க.
ஆ
அதன் பிறகு வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு திவ்யா வந்து சொன்னாங்களா இல்ல யார் சொன்னாங்க என்னெல்லாம் தெரியல. அதுக்கப்புறம் தான் அவங்க சபரி கிட்ட போகும்போது தான் ஹக் பண்ணிட்டு போவாங்க. அங்க வெளியில போய் எல்லார பத்தியும் பேசினாங்க இல்லையா, அப்ப வந்து சபரி நான் உன்னை நீ அண்ணன் மாதிரி அப்படின்னு போது சபரிமே அதை சொல்வாரு, நீ எப்பல இருந்து என்ன அப்படி கூப்பிட்டியோ அப்பல இருந்து நானுமே அந்த மாதிரியான ஒரு ஃபீல்ல இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த.
ம் ம் ஏன்னா ஆனா நம்ம வெளியே போகும்போது இந்த கட்டிங்ல ஒட்டிங்ல என்ன ஆச்சுன்னா, நம்ம வந்து இது ஏன் இந்த பொண்ணு வந்து போகும்போது சபரி இப்படி நெருக்கு வெறுத்துட்டு போகணும் அப்படின்னு பார்த்தா, கடைசியில விடைபெறக்கூடிய வீடியோவில் வந்து என்னன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அன்னோன்யம், அதுக்கான ஒரு சாங், அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்மளுக்கு வந்து காமிக்கும்போது, ஓ இவ்வளவு க்ளோஸா இருக்கும்போது போகும்போது என்னால உன்னை வந்து எதிர்கொள்ள முடியலன்றதுதான் அந்த பொண்ணு சொல்லிச்சு, நம்மளால புரிய முடியுது.
ஆமா புரிஞ்சுக்கணும்.
ஆனா இவங்க வந்து துண்டி சொல்லுங்க.
அந்த விஷயத்துல இருக்கும்பொழுது இப்ப திடீர்னு வந்து கனிய பத்து நடிக்காத நீ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கனியக்கா வந்து நீ இப்படி இருக்கணும் என்ன ஏதோ ஒரு விளையாட்டு என்னவோ ஒரு வார்த்தை சொல்லிட்டு சொல்லி முடிச்ச உடனே கனி சொல்லுவாங்க, ரம்யா உனக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கணும், நீ நல்லா இருப்ப ரம்யா அப்படிங்கிற வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறமா நடிக்காத நீ மட்டும் வரும்.
ம் ம்
அப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு நார்மலான ஒரு பர்சனா நம்ம பார்க்கும் பொழுது கனி வந்து இவ்வளவு சொல்றாங்க, நடிக்காதன்னு போய் இந்த பொண்ணு சொல்லுதுன்னா கனி அவங்கள அப்படி இருன்னு சொல்ற மாதிரியான அர்த்தத்திலே வரல இல்ல, அப்படிதானே நினைப்போம்.
ம் ம் வரல.
ஓ இது இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ளார இருந்திருக்கு போல இருக்கு.
ம்
உள்ளார இருக்கிற வரைக்கும் இல்ல ஏதாவது ஒரு தாட் ப்ராசஸ் என்ன வரும், ரம்யா நல்லா இருக்க கூடாதுன்னு தான் கனி நினைச்சிருந்திருக்காங்க போல, ரம்யா அதை ஓப்பனா உடச்சிட்டு போறாங்கன்னு தான் தோணும்.
தோணும். இப்ப இப்படி ஒண்ணு போடுறதுக்கு முன்னாடி அங்க என்ன நடந்ததுன்றத பார்த்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, துண்டித்தல் டாஸ்க்ல உங்க பேரை நான் சொல்லியிருக்க கூடாது. போகும்போது அந்த பொண்ணு கன்ஃபியூஸ் பண்ணுது. யாரு? ரம்யா வந்து கனிக்கு சொல்றாங்க, துண்டித்தல் டாஸ்க்ல உங்களை வந்து இந்த விட்டு நகரணும்னு நான் சொல்லியிருக்க கூடாது.
எஸ்
உண்மையிலே அப்படி சொன்னதை கூட நம்ம சொன்னா அது கேமு, அது அவங்க எடுக்கிற முடிவா கூட இருக்கலாம். இந்த ஷெடியூல் நான் இருக்கக்கூடாதுன்றதுக்காக நகர்றாங்க.
எஸ்,
சபரி அவங்க அப்படிதான் சொல்றாங்க. சபரி அதனாலதான் வந்து அவர் வந்து நானும் ஒன்ன துண்டிக்கிறேன்.
ஆமா. அதுல ஒண்ணு கவனிச்சு பாத்தீங்கன்னா நம்ம இப்படியும் சொன்னோம், அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொன்னோம், இத மாதிரி ரம்யா விளையாடி இருக்க வேண்டாம், அது கேமாகவே இருந்தாலுமே ரம்யா இந்த மாதிரி பண்ணிருக்க வேணாம் அப்படின்றத நம்ம சொன்னோம். அதை யார்கிட்ட இருந்து அவங்க விலகி எங்க போய் சேர்றாங்க பாருங்கன்ட்டு.
நீங்க இந்த வீட்டை பொறுத்தவரையிலும் ரொம்ப வெளிப்படையாவே நீங்க கேம் விளையாடுற நீங்க விளையாண்டீங்கன்னா அது வந்து வெளியில வந்து எப்படி போகும்னா, இதுக்கு முன்னாடி நீங்க என்னெல்லாம் இந்த வீட்டுல பழகுனீங்களோ அதெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு ஓட்டே வரும்.
ஆப்வியஸ் ஆப்வியஸ்.
அதனாலதான் பாத்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படைத்தன்மை இல்லாம உங்களுக்கு பிடிக்கலன்னா இப்ப விக்ரமுக்கு பிடிக்கவே பிடிக்காது பாரு. ஆனா அவர் என்ன சொல்லுவாரு, பாரு இருக்கணும்னு. நீங்க என்ன நினைப்பீங்கன்னா வேற யாராவது, ஏன்னா அந்த கேமோட ஸ்ட்ரக்சர் அதுதான்.
ஆமா,
அப்ப இதெல்லாம் தான் வந்து அங்க ஸ்போர்ட்டிவ். அவர் வேணும்னா அவர் வந்து வேற யாரோ வேணாலும் அவர் வந்து சொல்லியிருக்கலாம். ஆனா பாரு தான் எனக்கு, ஏன்னா பாரு சுத்தமா அவர் பிடிக்காத, அவர் போட்டு நாஸ்தி பண்றாங்க, அதான் கேமு.
எஸ் எஸ்
அதை புரிஞ்சுட்டு அவர் விளையாடுறாரு. ஆனால் ரம்யா வந்து என்ன, ரம்யா என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல வந்து கனி பேரை வந்து அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஒரு கேமுக்கோ ஒரு சுவாரஸ்யத்துக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு சொன்னாலும் கூட வெளியில இருந்து பாக்குறவங்க அந்த பொண்ணு கூட உட்காந்து போற பக்கத்திலேயே கதெல்லாம் ஊர் கதெல்லாம் பேசிட்டு 50வது நாள் இப்படி பச்சோந்தியா மாறுறேன்னு தான் நினைப்பான்.
சொல்லட்டாங்க.
இதை கேமாகவே பார்க்கக்கூடிய பொதுஜனம் ரொம்ப குறைவுன்னு சொல்ல வரேன் நான்.
ஆப்வியஸ். ஆமா ஆமா.
அதுவே வந்து ஒரு பெரிய பின்னாடி. அப்பதான் அவங்க போகும்போது கன்ஃபியூஸ் பண்றாங்க, உங்களை நான் துண்டித்தல் டாஸ்க்ல அப்படி பண்ணிருக்க கூடாதுன்னும் போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் பாக்குறேன் அப்படின்னும் போது, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கும்போது எப்ஜியாவையும் சபரியும் அவங்க ரொம்ப க்ளோஸா இருக்கும்.
ம். ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு தான் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, நடிக்காதீங்க.
எஸ், நடிக்காதீங்க.
இந்த நடிக்காதீங்க மட்டும் எடிட்டர் என்ன பண்ணாங்க, டீம் வந்து கட் பண்ணி அதை போட்டதுமே வெளியில வந்து நம்ம இப்படி ஒரு, அதனாலதான் சொன்னேன் பிபி ஷோ வந்து பார்க்கும்போது ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடாது.
எஸ்.
இந்த சமூக வலைதளங்கள், இந்த இப்ப நம்ம பேசுற பேச்சுக்கள் எல்லாமே என்னன்னா இது மாதிரியான டிப்ரெஷன்ல இருக்கவங்க ஒரு ஆறுதல் மாதிரி, ஓ இதான் இப்படி சொல்றாங்களா, இதான் அப்படி புரிய வைக்கிறாங்களா அப்படின்றதான் நம்ம பேசக்கூடிய விஷயம்.
ம்.
அதை வந்து பிபி டீமும் விரும்புது. வெளியில வந்து அதை வந்து பேசி பேசி ஆத்தாத்து போகணும்.
எஸ்.
அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் அதை வந்து உள்ள இருக்கிற அதே ஃப்ரஸ்ட்ரேஷன் உனக்கும் கடத்தும். அதுதான் இது. அதனால நிறைய இடத்துல வந்து சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய இந்த சைக்கலாஜிக்கல் அனாலிசிஸ் பண்றவங்க பாத்தீங்கன்னா இதை ரொம்ப எதிர்ப்பாங்க. இந்த ஷோ அதிகமா பார்க்காதீங்க, அது வந்து ரொம்ப டாக்ஸிக்கா உங்களை வந்து விட்டுன்னு போவோம் அப்படின்லாம். ஸோ இதுதான் இது இந்த ஸ்ட்ரக்சர் எல்லா இடத்துலயும் இருக்கு. நீங்க அப்படி பாத்தீங்கன்னா அரசியல், திரைப்படம் எல்லாமே இது மாதிரியான ஒரு விஷயங்களை தான் எடுத்துட்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன்.
Obvious obvious. எங்க நியூஸ் சேனல் ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா ஏதாவது.
நியூஸ் சேனல் கொடுக்காத ஒரு விஷயமா ஒரு பெரும் தலைவர் வந்து சாவராங்கன்றதே இப்ப செத்துட்டாங்க, தோ செத்துட்டாங்க, தோ செத்தே போட்டாங்க, செத்தே போட்டாங்க, செத்தே போட்டாங்க, இல்ல தவறான தகவல்னு சொல்ற மாதிரி அதே மாதிரிதான் இது. என்னைக்கு ஊடக பெருக்கம் வந்ததோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கத்தான் ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ அதை வந்து கட் பண்ணி போட்டாங்க. இப்ப நீங்க கேட்கலாம், யோ பிபி டீம் இந்த மாதிரி கட் பண்ணி போடுறையே அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கேள்வி, நாங்க இதை வந்து விவாத பொருள் ஆக்கணுன்றது அவங்களுடைய மூடு.
ஆமா, ஆப்வியஸ்.
அதுக்கு தான் அதுக்கேற்ற அதுக்கு தான் பெரிய டீம் வேலை செய்யுது. அதை கட் பண்ணி போட்டாங்க.
ஆ.
நீங்க பேசிட்டீங்களா? இன்னமும் என்ன, இன்னமும் அவங்க ஃப்ரம் அவங்களுடைய ஃபேமிலி சைட்ல இருந்தே அதை கேட்கறாங்க, ரொம்ப நெருக்கமானவங்களே கேட்கறாங்க.
ஆமா.
என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒரு ஒரு ஷோ நீங்க பாக்குற 1.5 மணி நேரம் கிடையாது, 3 மணி நேரம் போகிற ஷோ.
ஆ ஆ.
அதுல கட் பண்ணி போகும்போது எடிட்டிங்ல நல்ல நல்ல காட்சிகளே போயிடும் படத்துல.
மிஸ் ஆயிடுச்சு. ம்
நல்ல காட்சியை ஒரு 20 நிமிஷம் காட்சி நாங்க எடுத்துட்டோம்னுவாங்க.
ம் ம்.
அது வந்து அப்புறம் வந்து எடிட்டட் இது டைரக்ட் கட்ஸ்ல வரும். அது அப்படிலாம் இருக்கும்போது அப்படியே கேட்டா கூட அது எடிட்டிங்ல நாங்க கட் பண்ணிட்டோம், அந்த டைம்ல அது தேவையா இல்லாம இருந்தது எடுத்துட்டோம்னா நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது.
எஸ். ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
பொறுப்புத்துறவாதி தான் ஃபர்ஸ்ட் எடுத்துமே போடுறது. கரெக்டா?
அவ்வளவுதான்.
அதுதான் மேட்ரு. ஸோ இதுதான் அங்க நடந்த விஷயம். இதுதான் உங்க கூட நாங்க அதை எதுவும் பகிர்ந்துக்கிட்டோம். இது குறித்தான உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை பின்னுடங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackie Sekar மற்றும்
Voice over signing off.